நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்கள்.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 2001 காலகட்டத்தில் உத்தரப்பிரதேஷ் அண்ட் டெல்லியில் இருக்கிற மக்கள் எல்லாம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிட்ட வந்து ஒரு கட்டையை வச்சுட்டு தூங்குவாங்களாம். அங்கே இருக்கிற கிராமத்து மக்கள்லாம் இருந்துக்கிட்டு நைட் ஆயிடுச்சுன்னா டெய்லி வந்து ஒரு குடும்பத்திலேருந்து 2 பேரும் மொத்த கிராமத்தையும் வந்து சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கணும், நைட் யாரும் வந்து தாக்கிடாத மாதிரின்னு பார்த்துப்பாங்களாம். குழந்தைங்களெல்லாம் 8 மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியே விட மாட்டாங்களாம். என்னடா பூச்சாண்டி கதை சொல்கிற மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பூச்சாண்டி கதை தான். ஆனால் உண்மையிலே போலீஸும் ரெக்கக்னைஸ் பண்ணி ஏதோ பெருசாக நடந்துட்டு இருக்குன்னு நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்ட ஒரு பூச்சாண்டி கதையை தான் சொல்ல போகிறேன். முனோச்வா வந்து தாக்கிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் மக்கள் எல்லாம் இதை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு டவுட் வரும், வெயிட் பண்ணும் மதனு, முனோச்வாவா, இந்த பேரை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே, என்னது இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முனோச்வானா வந்து ஹிந்தியில் மூஞ்சியை பராண்டி விடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு பர்டிகுலர் மிருகம், சில பேர் டைம் டிராவலருங்கிறாங்க, சில பேர் ஏலியன்கிறாங்க, ஒரு ஒரு தியரி இருக்குது. ஒரு பர்டிகுலர் விஷயம் வந்து அங்கே இருக்கிற மக்களை 2000 2001 காலகட்டங்களில் தனியாக இருக்கிறவங்கள இல்லை நைட்டு நேரத்தில் வந்து மூஞ்சியை பராண்டி விட்டுட்டு அதனால நிறைய பேருக்கு வந்து முகத்தில் காயம் பட்டதை வந்து நியூஸ்லலாம் ரிப்போர்ட் பண்ணி ரேடியோலலாம் பேசிட்டு, இன்ஃபேக்ட் உத்தரப்பிரதேஷ் போலீஸ் வந்து ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் நாங்கள் முனோச்சுவாவை பிடிச்சிட்டோம், முனோச்சுவாங்கிறது வந்து நம்ம நாட்டுக்கு எதிரானவங்க வந்து உருவாக்குன ஒரு சதி, அது வந்து ஒரு பர்டிகுலர் ஆர்டிஃபிஷியல் இன்செக்ட் அப்படின்லாம் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாலலாம் ரிப்போர்ட் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இவ்வளோ சொல்லப்படுற அந்த முனோச்சுவா உண்மையிலே என்ன, அப்படி என்னதான் நடந்துச்சு, இது வரைக்கும் நம்ம சால்வ் பண்ண முடியல. இந்த மாதிரி ஜென்ரலாக இந்த பேய் கதை, பிசாசு கதை, இல்லை டைம் டிராவலர் அப்படி இப்படின்லாம் பேசணும்னா முடிகிறப்ப வந்து நம்ம இருந்துக்கிட்டு இது இப்படி தான் கண்டுபிடிச்சாங்களே, இவன் தான் ஏமாத்தினா அப்படின்னு சொல்லுவோம். பட் 20 வருஷம் கழிச்சு இன்னைக்குமே சால்வ் பண்ண முடியாமல் இருந்துட்டு இருக்கிற ஒரு மிஸ்ட்ரி தான் இந்த முனோச்சுவாவோட மிஸ்ட்ரி. அதுதான் இன்னைக்கு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அன்னைக்கு இருந்த கிராம மக்கள் பயந்து போனதுக்கான காரணம் என்ன, அப்படி உண்மையிலே என்னதான் நடந்துச்சு, ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். பட் அதெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தானே டெய்லி போஸ்ட் பண்ணுற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகேவா? சூப்பர். இப்போ நம்ம டாபிக் போகலாம் வாங்க. தெரியும் நான் சொல்கிறது வந்து நம்புற மாதிரி இருக்காதுன்னு, அதனால தான் நான் ஆர்டிகல்ஸ் எல்லாம் காமிச்சிட்றேன். இது வந்து மங்கி மேன் டெல்லி கேஸு. இது வந்து முனோச்வா நான் சொன்னேன்ல, இது உண்மையிலே நியூஸை ரிப்போர்ட் பண்ணியிருக்கு பாருங்க. Munochwa scares in UP rural areas. முதல் விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொரோனா வைரஸ் கேசஸ் வந்து டெய்லி பார்ப்போம். பட் கவலைப்படாதீங்க, இன்றைக்கி நம்ம அதை பார்க்க போகிறதில்ல. பட் அதை விட ஒரு ரொம்ப சோகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உத்தரப்பிரதேசில் இருக்கிற, அதாவது இன்னைக்கு நம்ம இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சம்பவத்தோட ஒரே ஒரு சின்ன அப்டேட் மட்டும் சொல்லிடுறேன். உத்தரப்பிரதேஷ் போலீஸ் இருந்துக்கிட்டு நேற்றுக்கு எரிக்கப்பட்ட மனிஷா வால்மீகி வந்து ரேப் செய்யப்படவில்லை, எங்ககிட்ட வந்து எந்த ப்ரூஃபும் அதுக்காக இல்லை அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணி அவங்க வந்து ஒரு ஃபோரன்சிக் ரிப்போர்ட்டை காமிக்கிறாங்க. மீடியா வந்து எல்லாம் பொய் சொல்லிடுச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இது நடக்கும் நம்மளுக்கு தெரியும், அதுக்காக தானே அறக்க பறக்க எரிச்சாங்க. பட் எனிவே இதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம அதே உத்தரப்பிரதேசில் 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த முனோச்சுவா கதைக்கு நம்ம இப்போ போவோம். பட் இது நடக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2000 காலகட்டங்களில் வந்து ஒரு பயங்கரமான விஷயம் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து நியூஸ்லலாம் ரிப்போர்ட் பண்ணப்பட்டுட்டு இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்கி மேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். என்னடா சொல்கிற மங்கி மேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், உண்மையிலே சங்கி மங்கி மாதிரி கேட்கறதுக்கு இருந்தாலும் மங்கி மேன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் அனிமல் வந்து டெல்லியில் இருக்கிற மக்களை வந்து நைட் ஆயிடுச்சுன்னா வந்து தாக்குற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. என்னை வந்து மங்கி மேன் தாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போலீஸ்ட்டு ரிப்போர்ட் பண்ணிருந்தாங்க. சில பேர் இருந்துக்கிட்டு நான் மரத்துக்கு மரம் தாவுறதை நான் பார்த்தேன் அப்படின்னு வந்து சில பேர் ரிப்போர்ட் பண்ணாங்க. சில பேர் அது பில்டிங்லேருந்து பில்டிங்க்கு குதிக்கிறதெல்லாம் நான் பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் 2000 அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல்லார் கையிலும் ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது, கேமரா கிடையாது. ஸோ இந்த மங்கி மேன் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் ஐடியா வந்து யாருனாலுமே வந்து கேப்சர் பண்ணவே படவில்லை. பட் நிறைய பேர் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி ஒன்று குதிச்சுட்டு இருக்கு, ஊருக்கு ஊர் குதிச்சுட்டே இருக்குது, இது வந்து மனிதர்கள் எல்லாம் தாக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தாக்குதலில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இருந்துக்கிட்டு நான் மங்கி மேனை பார்த்தேன், அதனால வந்து சில பேர் ஒரு ஒய்ஃப் இருந்துக்கிட்டு அந்த மங்கி மேனை பார்த்து பயந்து பின்னாடி போய் மாடியிலேருந்து கீழே விழுந்து இறந்து போன கதையெல்லாம் இருந்திருக்கு. ஸோ இந்த பயமுறுத்துற ஒரு பெரிய ஹிஸ்டீரியா, மாஸ் ஹிஸ்டீரியா வந்து மங்கி மேன்கிற ஒரு விஷயம் இருக்குதுங்கிறத வந்து உண்மையிலே டெல்லியில் இருக்கிற மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. 2000s காலகட்டங்களில் வந்து இது ஒரு பெரிய விஷயமா நியூஸ்ல எல்லாம் ரிப்போர்ட் பண்ணப்பட்டுட்டு இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச டெல்லி போலீஸ் இருந்துகிட்டு எப்படியாவது இந்த மங்கி மேனை பிடிக்கணும்லாம் முயற்சி செஞ்சு பிடிக்க முடியாம கடைசியில் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தோம் பார்த்தோம்னு சொல்றவங்க கிட்ட எல்லாம் இங்க வாங்க, நீங்க உட்காருங்க, மங்கி மேன் முதல்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க, நாங்களும் தேடி பார்க்குறோம், எங்க கண்ணுக்கு கிடைக்க மாட்டேங்குது, நீங்களாம் பார்த்தேன்னு சொல்றீங்களா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டப்போ அங்க இருக்கிற மக்கள்லாம் இருந்துகிட்டு இது வந்து ஒரு 4 ஃபீட்டுக்கு ஹைட்டுக்கு இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் வந்து அது 4 ஃபீட் தான் நார்மலா இருக்கும், பட் அதனால வந்து 7 ஃபீட் ஹைட் வரைக்கும் போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவ்வளோ பெருசாக வந்து எக்ஸ்பேண்ட் ஆக முடியும். அது வந்து அப்படியே ஒரு பிளாக் ஹேரோட ஒரு குரங்கு, ஆனால் வந்து மனுஷன் மாதிரியே நிற்கும், நடக்கும், எல்லாம் பண்ணும். ஒரு மனித குரங்கு தான் டெல்லியில் இருக்கிறதா ஜூல இருந்து தப்பிச்சான்னு தெரியல. பட் அதான் இவங்கெல்லாம் டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அது தலையில் வந்து ஒரு மெட்டலில் ஹெல்மெட் போட்டிருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நாளாக நாளாக என்ன ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து டெல்லியில், நான் சொல்கிறது நேஷனல் கேபிட்டலில் வந்து இந்த மங்கி மேன் அப்படிங்கிற ஒரு கதையை கேட்டு நிறைய பேர் இருந்துக்கிட்டு இப்படி ஒன்று இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு பயப்படுறது, அந்த பார்ட்டிஸ் எல்லாம் லேட் நைட் பார்ட்டியெல்லாம் கேன்சல் பண்ணுறது, போலீஸ் இருந்துக்கிட்டு உண்மையிலே இப்படி ஒரு ஸ்கெட்செல்லாம் ரிலீஸ் பண்ணிங்க பாருங்க, மங்கி மேன் ஏதோ சுற்றிட்டு இருக்கான், யாராவது பார்த்தீங்கன்னா வான் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு இந்த விஷயம் போயிட்டே இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மறக்க ஆரம்பிச்சாங்க, இந்த சைட்டிங்ஸும் கம்மியாக ஆரம்பிச்சிச்சு, நான் பார்த்தேன்னு சொல்கிறவங்களும் கம்மியாக ஆரம்பிச்சாங்க. அப்படியே நியூஸ்லேருந்து காணாம போச்சு. பட் காணாம போய் அடுத்த வருஷமே வந்து, அதாவது அடுத்த மாசமே வந்து ஃபைனல் எங்கே இன்னொரு ஒரு இந்த மாதிரி கதைகள் வர ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். இதுதான் வந்து அந்த பேர் என்ன நான் சொன்னேன், முனோச்வா, அந்த பேர். அந்த முனோச்வா வந்து இங்கே தான் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த கதை வந்து இதுக்கு முன்னாடி முன்கதை மாதிரி. இப்போ நம்ம வந்து உத்தரப்பிரதேஷ்க்கு வருவோம். ஸோ உத்தரப்பிரதேசில் இருக்கிற இந்த பார்டர், டெல்லி உத்தரப்பிரதேஷ் பார்டரில் இருக்கிற நிறைய கிராமங்கள் வந்து திடீர்னு 2001 காலகட்டங்களில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அதை விட இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாங்கள் இருக்க என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து ரூமர்ஸ் வந்து ஊருக்குள்ளே பரவ ஆரம்பிக்குது. ஒரு புதுசாக ஒன்று இருக்குதுப்பா, இது வந்து பறந்து வர மாதிரி இருக்குது, நைட் ஆயிடுச்சுன்னா வந்து அது லைட்டு, அதுலேருந்து லைட் மட்டும் வெளியே வருது, ரெட் லைட் வந்து வெளியே வருது, ஏதோ ஒன்று வேகமாக பறந்து வந்து அது வந்து மக்களெல்லாம் வந்து மூஞ்சியை பராண்டி விட்டு போயிடுது அப்படிங்கிற ஒரு வதந்தி வந்து முதல்ல ஊருக்குள்ளே பரவ ஆரம்பிக்குது. பட் யாருமே வந்து ரிப்போர்ட் பண்ணல. இந்த கிராமங்களுக்குள்ள இந்த வதந்தி போக போக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு சொல்லுவாங்க, அந்த டெல்லியில் வந்து அந்த மங்கி மேன் ஒன்று சுற்றிட்டு இருந்துச்சுல, அதுதான் வந்து இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இந்த கிராமங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கதைகள் வர ஆரம்பிக்குது. இன்னும் சிலர் சொல்றாங்க, இல்லை அது எப்படி பறக்கும், ஆனால் இது பறந்துட்டு இருந்துச்சு நான் பார்த்தேனே அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பட் இதெல்லாம் ரூமர் லெவல்லே இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் இருந்துக்கிட்டு முனோச்சுவானா இது ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ மீன் எனக்கு ஹிந்தி தெரியாது, பட் நான் வாசிச்ச வரைக்கும் ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூஞ்சியை பராண்டி விடுறது. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாளாக நாளாக நிறைய பேர் இருந்துக்கிட்டு ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வாலண்டியராக முன் வந்து நான் பார்த்தேன் பார்த்தேன்னு சொன்ன வதந்திகள்லாம் போய் என் மூஞ்சியை வந்து இந்த மங்கி மேன் தான் பரண்டி, சாரி இந்த முனோச்சுவா தான் பரண்டி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து காமிக்கிறாங்க. முகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நம்ம நகத்தை வச்சு கீறி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து நிறைய பேரோட முகங்கள் வந்து கீறப்பட்டிருக்குது. கண்டினியூஸாக நிறைய பேரோட முகங்கள் கீறப்படுது. இதை வந்து நியூஸில் ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லக்னோ வரைக்கும் போயிடுச்சு. அது லக்னோ வரைக்கும் சிட்டி வரைக்கும் போனதுக்கப்புறம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேஷ் போலீஸ் வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போலீஸ் வந்து எப்படியாவது இதை பிடிக்கணுங்கிறதுல அவங்களும் களத்தில் இறங்குறாங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் முதல்ல தெரிய வரது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஆரம்பிச்ச இந்த வதந்தியெல்லாம் ஆரம்பிச்ச கிராமத்தில் வந்து முதல்ல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் போலீஸ் வந்து ஏதோ ஊர் மக்களுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு விட்டுருக்காங்க. பட் அங்கே போய் கேட்க ஆரம்பிக்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதல் கிராமத்தில் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இதை பார்த்தது எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அந்த தூரத்தில் வந்து ஒரு இருட் நைட் அன்னைக்கு வந்து ஒரு மாருதி கார் வந்து அங்கே நிறுத்தி வச்சிருந்தாங்க யாரோ ஒருத்தங்க. அந்த கார் எங்கள் ஊர் எங்கள் கிராமத்து காரே கிடையாது. 2000ங்கிறப்போ கார்ஸும் ரொம்ப கம்மி, அது எங்கள் கிராமத்தோட காரே கிடையாது. ஆனால் அந்த கார்லேருந்து வந்து முதல் தடவை வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள்லாம் உட்காந்து கிராமத்தில் பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு பவரும் கிடையாது, அங்கே எலக்ட்ரிசிட்டி அந்த ஃபெசிலிட்டியும் அப்போ பெருசாக கிடையாது. ஸோ அன்றைக்கி பவர் கட் வேறு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா அந்த கார்லேருந்து ஒன்று வேகமாக பறந்து வந்துச்சு எங்கள் கிராமத்தை பார்த்து. நாங்கள் வந்து அதை பார்த்து பயந்து முதல்ல வந்து ஓடி போனோம். ரெண்டாவது நாள் வந்து மறுபடியும் அதே கார்லேருந்து வர மாதிரி இருந்துச்சு. நைட் ஆயிடுச்சுன்னா அங்கே ஒரு கார் வந்து மாருதி கார் வந்து நிற்குது. ரெண்டாவது நாள் இந்த மாதிரி ஒன்று பறந்து வந்துச்சு. ரெண்டாவது தடவை வந்தப்போ நாங்கள் வந்து அதில் தண்ணியெல்லாம் ஊற்ற பார்த்தோம். இது எப்படியா துரத்தி விடணுங்கிறதுக்காக தண்ணியை ஊற்ற பார்த்தோம். பட் தண்ணி படுன்னு தெரிஞ்ச உடனே அது வந்து வேகமாக எங்ககிட்ட இருந்து தள்ளி போயிடுச்சு கிராமத்துக்குள்ள. அதுக்கப்புறம் அது வர்றதே கிடையாது, நாங்கள் பார்க்கல. பட் இதுதான் அந்த முனோச்சுவா அப்படின்னு வந்து இந்த வதந்திகள் வந்து முதல்ல பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 2-3 நாள் கழிச்சு வந்து நிறைய பேர் வந்து பசங்க வந்து பைக்கில் வந்திருந்தாங்க. வந்துட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாம் விசாரிச்சாங்க, என்னது அது இதுன்னு கேட்டாங்க. அந்த பசங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்றாங்க. போலீஸ் வந்து இந்த ரெண்டு விஷயத்தையும் எடுத்துட்டு ஓகே யாரோ ஒருத்தங்க வந்து பிளான் பண்ணி மக்கள் எல்லாம் பயமுறுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் இந்த முனோச்சுவா. முனோச்சுவாங்கிறது வந்து ஏதோ மனுஷங்க தான் வந்து விளையாடுறதுக்கு, மக்கள் மனசுல வந்து பயத்தை கலப்புறதுக்கு, மேபி அந்த டெல்லியில இருக்கிற மங்கி மேன் வந்து எவனோ ஒருத்தன் மங்கி ட்ரெஸ்ஸை போட்டு கூட எல்லாத்தையும் பண்ணிருக்கலாம் கரெக்டா. ஆனால் கடைசி வரைக்கும் அவன் பிடிபடவே இல்லை. லைக் 20 வருஷம் கழிச்சு இன்னைக்கு வரைக்கும் பிடிபடவே இல்லை. ஆனால் அவனை பார்த்து நான் பயந்து விழுந்தேன், அவனை பார்த்து பயந்து இறந்து போனவங்கன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டட் ஹிஸ்டரியில் இருக்காங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் அந்த மங்கி மேனை பிடிக்கல. ஸோ போலீஸ் வந்துக்கிட்டு இந்த முனோச்சுவாவையாவது கண்டிப்பாக பிடிக்கணுங்கிறதுல வந்து உத்தரப்பிரதேஷ், ஏன்னா வந்து அப்போ தான் டெல்லி போலீஸ்க்கு ஒரு பெரிய கெட்ட பேர் மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்னா பார்த்தெல்லாம் பயந்து போய் செத்துருக்காங்க, நீங்கள் எழுத கூட மாட்டேங்க, கே உங்களால் பிடிக்க முடியலன்னு. ஸோ முனோச்சுவாவை பிடிக்கிறதுல வந்து இன்னும் தீவிரம் காமிக்கிறாங்க. பட் நாளாக நாளாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் மேலே வந்து நம்பிக்கை போகுது. ஏன்னா வந்து மக்கள் நிறைய பேர் இருந்துக்கிட்டு முகத்தில் கீரலோட அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் உங்ககிட்ட காமிக்கல, பட் நீங்களே வேணா கூகுள் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நிறைய பேர் மூஞ்சிலெல்லாம் வந்து கீரலோட வந்து நிற்கிறாங்க. ஃபைனலி போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நாங்கள் வந்து இதை பிடிக்க ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறைய அவங்களோட சைடில் வந்து இந்த டெக்னிக்கல் டீம் அதெல்லாம் ஹையர் பண்ணி போகிறாங்க. பேரலாக கிராம மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னோ சைடு இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரி இந்த முனோச்சுவாவோட போலீஸ்னால இவங்களை பிடிக்க முடியல, ஸோ நம்ம வந்து சட்டத்தை நம்ம கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்துக்கிட்டு இந்த நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நைட்டு தூங்க போகிறப்ப வந்து கட்டையை வச்சுட்டு தூங்க போகிறது, அப்புறம் வந்து ஏதாவது ஒரு குழந்தைங்களெல்லாம் வெளியே விடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. பட் நிறைய இன்ஸ்டன்சஸ் எந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நைட் ஆயிடுச்சுன்னா வந்து ஒரு பையன் வந்து அப்பாவை தெரியாமல் முனோச்சுவான்னு போட்டு இருட்டில் போட்டு அடிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து கேசஸ் ரிப்போர்ட் பண்ணப்படுது. நைட் ஆனதுக்கப்புறம் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து முனோச்சுவான்னு நினச்சி யாரோ ஒருத்தங்க தெரியாம அடிச்சிட்டாங்கன்னு. இன்ஃபேக்ட் நிறைய பேர் இருந்துக்கிட்டு இந்த முனோச்சுவாங்கிற ஒரு வதந்தி போயிட்டு இருக்கப்ப நிறைய பேர் இருந்துக்கிட்டு இதே பழி வாங்குறது கூட நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதில் ஒரு நாயை வந்து அடிச்சு கொண்டிருக்காங்க. தெரியாம நிறைய பேர் வந்து மாடியில் நின்றுட்டு இருக்கப்ப நான் முனோச்சுவாவை பார்த்தேன், அது பயந்து அது என்னை தாக்க வந்துருங்கிற பயத்தில் வந்து நான் மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டேன். ஒரு பாட்டி வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கப்ப அந்த நைட் ஆயிடுச்சுன்னா அந்த முனோச்சுவா வருது முனோச்சுவா வருதுன்னு யாரோ கத்திருக்காங்க. அந்த பாட்டி வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருக்காங்க. ஒரு தாத்தா மாடியிலேருந்து தடுக்கி கீழே விழுந்திருக்காரு பயத்திலேயே. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய இன்ஸ்டன்சஸ் ரிப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கப்ப வந்து ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆர்டிக்கல்ல வந்து கேட்கறதுக்கு கிரேசியா இருக்கும், நான் வந்து திருப்பி கூட காமிக்கிறேன். அண்ட் இதுதான் இருக்கிறதுலே highlight, Munochwa is a man made insect. இது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பூச்சி அப்படின்னு யார் சொல்றாங்க? டிஐஜி சொல்றாங்க. அர்த்தம் கூட எனக்கு என்னன்னு தெரியல. இன்னைக்கு கூட வந்து மேன்மேட் இன்செக்ட்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் மேன் மேட் இன்செக்ட் அப்படின்னு சொல்றாங்க, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பூச்சி அது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அண்ட் அதில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம நாட்டுக்கு எதிரானவங்களால உருவாக்கப்பட்டது அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அண்ட் அது கூடவே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த லைட்டெல்லாம் வந்து இந்த பூச்சியோட தலையில் வந்து எலக்ட்ரிசிட்டினால ஒர்க் ஆகுது. இவங்க ஒருவேளை ட்ரோன் தான் இருந்தது என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இதெல்லாம் வந்து அவங்க யார் டிஐஜி சொல்கிறாங்க, நான் ரிப்போர்ட்டை காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஃபைனலாக போடப்படுது. அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட நாங்கள் வந்து முனோச்சுவாவை வந்து நாங்கள் அழிச்சிட்டோம், கவலைப்படாதீங்க, முனோச்சுவா வந்து போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அங்கே யூபி போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. கிராம மக்களும் அதுக்கப்புறம் வந்து ஓகே முனோச்சுவாவோட பிரச்சனை இருக்காதுன்னு நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பப்போ ரிப்போர்ட் பண்ணப்படுது. பட் 20 வருஷம் கழிச்சு இது வரைக்கும் உண்மையிலே இந்த முனோச்சுவா என்ன அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியாது. நிறைய சைக்காலஜிஸ்ட், நிறைய சயின்ஸ் கொஞ்சம் ஸ்கெப்டிக்கலாக இருக்கிறவங்க, சயின்ஸ் கொஞ்சம் ப்ராப்பராக படிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இது வந்து ஒரு மாஸ் ஹிஸ்டீரியா, நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் இருக்குதுன்னு நம்புனாங்கன்னா உண்மையிலே இருக்குதுன்னு நம்பிடுவாங்க. அது வந்து ஒரு பொய்யான விஷயமா இருந்தாலும் அது உண்மைன்னு நம்பிடுவாங்க. அப்படி ஒன்று உண்மையிலே கிடையாது. மக்கள் வந்து அங்கே பயங்கர பிரச்சனைக்குள்ள மன அழுத்தத்துக்குள்ள இருக்கணும், அதனால இப்படி ஒரு விஷயம் சொன்னோன்னே ஈஸியாக நம்பிடுறாங்க. இந்த முனோச்சுவாங்கிற கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எங்கே வந்து மக்கள் வந்து அதிகமாக ஏழ்மையில் இருக்காங்களோ, எங்கே வந்து அதிகமாக வந்து மக்கள் கஷ்டத்தில் இருக்காங்களோ அந்த இடத்துல தான் வந்து சைட்டிங்ஸ் இருக்குது. ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்குள்ள வந்து முனோச்சுவா வந்துருச்சுன்னு யாருமே சொல்லலை. ஏன் கிராம மக்கள் கிட்ட இருக்கிற ஏழ்மை இருக்கிற இடத்துல மட்டும் இதெல்லாம் சொல்றாங்கன்னா, அவங்க ஆல்ரெடி கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்க கிட்ட யாருனாலும் இந்த மாதிரி ஒரு ஐடியாவை விதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கெப்டிக்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அண்ட் சைக்காலஜிஸ்டும் இதை வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக பேக் பண்ணுறாங்க, ஆமாம் இருக்கலாம்னு. இன்னொரு ஒரு தியரி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சம்மர் சீசனில் இந்த மாதிரி நைட் ஆயிடுச்சுன்னா வந்து லைட் உருவாகிறது வந்து ரொம்ப நார்மலான விஷயம். இது வந்து ஒரு ரேரான ஒரு அக்கரன்ஸ், ஆனால் வந்து ஒரு நார்மலான விஷயம் தான். இது வந்து ஒரு அப்நார்மலான ஒரு பூச்சிலாம் கிடையாது, ஒரு நேச்சுரலான ஒரு விஷயம். சம்மர் சீசனில் வந்து இந்த மாதிரி ரொம்ப டார்க்கான நேரங்களில் வந்து லைட் அங்கங்கே ஃப்ளாஷ் ஆச்சுன்னா வந்து அது ஒரு நேச்சுரல் அக்கரன்ஸாக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு சில பேர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சில பேர் இருந்துக்கிட்டு இது ஒரு டைம் ட்ராவலர்ப்பா, யாரோ ஃபியூச்சர்லேருந்து நம்மளை வந்து ஸ்டடி பண்ணுறதுக்கு வந்திருக்காங்கன்னு சில ஆர்டிகல்ஸ் இருக்குது. சில ஆர்டிகல்ஸ் இருந்துக்கிட்டு இது ஏலியன்பா, வேற கிரகத்திலேருந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, 20 வருஷம் கழிச்சு இந்த முனோச்சுவாங்கிறது வந்து என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியறதில்ல. நிறைய காமிக்ஸ்லாம் கூட எழுதப்பட்டிருக்கு. நார்த் இந்தியாவில் ஸ்டார், நம்ம ஊரில் விஜய் டிவி இருக்குல்ல, அங்கே இருக்கிற ஸ்டார் வந்து இதை வச்சு சீரியல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, முனோச்சுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்தை வந்து முனோச்சுவா பயமுறுத்துற மாதிரி. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் இதை சுற்றி போயிட்டு இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற ஒரு லோக்கல் ஸ்பைடர்மேன் மாதிரி கூட வச்சுக்கலாம், இல்லை ஒரு பேட்மேன் மாதிரி வச்சுக்கலாம், இல்லை வெனம் மாதிரி வில்லனா கூட வச்சுக்கலாம், தானோஸ் மாதிரி வச்சுக்கலாம், what ever it is. இப்படி ஒரு கதை நம்ம ஊரில் நடந்திருக்குங்கிறத உங்ககிட்ட சொல்ல நினச்சேன். வீடியோ முடியறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த முனோச்சுவாங்கிறது வந்து உண்மையிலே ஏதாவது இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? பசங்க விளையாண்ட ஒரு பிராங்காக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை சில சயின்டிஸ்ட் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு மாஸ் ஹிஸ்டீரியா நினைக்கிறீங்களா? மக்களே மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய பேர் காயெல்லாம் பட்டிருக்கு, அதனால வந்து எனக்கு அது மட்டும் கொஞ்சம் புரியலை. ஸோ இது என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நாளைக்கு உங்களை ஒரு வீடியோவில் பார்க்குறேன். நீங்கள் ஃபர்தராக இதை பற்றி வாசிச்சுன்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன கூகுள் சர்ச் போடுங்க, உங்க கணக்கே நிறைய கிடைக்கும். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Cheers, everybody. Take care. Bye. MG Squad. நான் வேறு ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Cheers, everybody. Take care. Bye. Cheers.
Hello everyone.